திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். புதன்கிழமையில் பாட வேண்டிய திருமுறைகள். புதனில் புனிதன். திரு ஞானசம்பந்த பெருமான் அருளிய முதல் திருமுறை பண் தக்கேசி. திருச்சிற்றம்பலம். மங்கையங்கோர் பாகமாக வாழ்நிலவார் சடை மேல் கங்கை அங்கே வாழ வைத்த கள்வன் இருந்த இடம் பொங்கையம் சேர் புணரி ஓத மீதுயர் பொய்கையின் மேல் பங்கயம் சேர் பட்டினத்து பல்லவன் ஈச்சரமே. திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் அருளிய இரண்டாம் திருமுறை பண் சீகாமரம். எம்பீரான் என கமுதம் ஆவானும் தன்னடைந்தார் தம்பீரான் ஆவானும் தழலேந்து கையானும் கம்பமா கரி உரித்த காபாலி கரை கண்டன் வம்பூலாம் பொழில் பிரம புறத்துறையும் வானவனே. மூன்றாம் திருமுறை திரு ஞானசம்பந்த பெருமான் அருளியது. பண் காந்தார பஞ்சமம். சங்கனி குழையினர் சாமம் பாடுவர் வெங்கனல் கனல் தர வீசி ஆடுவர் அங்கனி விழவமர் அம்பர் மாநகர் செங்கனல் இறை செய்த கோயில் சேவரே. நான்காம் திருமுறை திருநாவுக்கரசு பெருமான் அருளியது. பண் காந்தாரம். ஆயிரம் தாமரை போலும் ஆயிரம் சேவடியானும் ஆயிரம் பொன்வரை போலும் ஆயிரம் தோள் உடையானும் ஆயிரம் ஞாயிறு போலும் ஆயிர நீன் முடியானும் ஆயிரம் பேருகந்தானும் ஆறு அமர்ந்த அம்மானே ஆயிரம் பேர் உகந்தானோ ஆறு அமர்ந்த அம்மானே.
திருநாவுக்கரசு பெருமான் அருளிய ஐந்தாம் திருமுறை திருக்குறுந்தொகை. கல்லினோடு என்னை பூட்டி அமன் கையர் கொல்லை நீர் புக நூக்க என் வாக்கினார். நெல்லு நீள் வயல் நீலக்குடி அரண் நல்ல நாமம் நவிற்றி உந்தேன் அன்றே. நெல்லு நீள் வயல் நீலக்குடி அரண் நல்ல நாமம் நவிற்றி உய்ந்தேன் அன்றே. திருநாவுக்கரசு பெருமான் அருளிய ஆறாம் திருமுறை திருத்தாண்டகம். மாதினையோர் கூறுகந்தாய் மறைக்கொள் நாவா மதிசூடி வானவர்கள் தங்கட்கெல்லாம் நாதனே என்றென்று பரவினாலும் நைந்துருகி வஞ்சகமற்று அன்பு கூர்ந்து வாதனையால் முப்பொழுதும் பூநீர் கொண்டு வைகள் மறவாது வாழ்த்தி ஏத்தி காதன்மையால் தொழும் அடியார் நெஞ்சினுள்ளே கன்றாப்பூர் நடுதறியை காணலாமே. காதன்மையால் தொழும் அடியார் நெஞ்சினுள்ளே கன்றாப்பூர் நடுதறியை காணலாமே. கன்றாப்பூர் நடுதறியை காணலாமே. திரு சுந்தரமூர்த்தி பெருமான் அருளிய ஏழாம் திருமுறை பன்னட்டராகம். பன்னிடை தமிழ் ஓப்பாய் பழத்தினில் சுவை ஓப்பாய் கண்ணிடை மணி ஒப்பாய் கடுயிரு சுடர் ஒப்பாய் மண்ணிடை அடியார்கள் மனத்திடர் வாராமே. மின்னிடை குருகாவூர் வெள்ளடை நீ அன்றே. திருவாசகம் திரு மாணிக்கவாசக பெருமான் அருளியது திரு அம்மானை எட்டாம் திருமுறை. கல்லாமனத்தே கடைப்பட்ட நாயேனை வல்லாளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்து அழுத்தி வினைக்கடிந்த வேதியனை தில்லை நகர் போக்கு சிற்றம்பலம் மன்னூர் ஒல்லை விடையானை பாடுதுங்கானம்மான. எம்பிரான் மாணிக்கவாசக பெருமான் அருளிய எட்டாம் திருமுறையில் திருக்கோவையார். யாழார் மொழி மங்கை பங்கத்து இறைவன் எரிதிரை நீர் ஏழா எழு பொழிலாயிருந்தோ நிறை தில்லை அன்ன சூழார் குழல் எழிற் தொண்டை செவ்வாய் நவ்வி சொல்லறிந்தால் தாழாது எதிர் வந்து கோடும் சிலம்ப தரும் தழையே. ஒன்பதாம் திருமுறை திருவிசைப்பா, பண் பஞ்சமம். புவன நாயகனே அக உயிர் கமுதே பூரண ஆரணம் பொழியும் பவளமாய் மணியே பணி செய்வார்க்கிறங்கும் பசுபதி பன்னகா பரணா அவனி ஞாயிறு போன்று அருள் புரிந்தடியேன் அகத்திலும் முகத்தலை மூதூர் தவளமாமணி பூங்கோயிலும் அமர்ந்தாய் தனியனின் தனிமை நீங்குதற்கே. கருவூர்தேவர் அருளியது. திருப்பல்லாண்டு பண் பஞ்சமம் திருச்சேந்தனார் தெய்வ சேந்தனார் அருளியது. சொல்லாண்ட சுருதி பொருள் சோதித்த தூய்மன தொண்டருள்ளி சில்லாண்டிற் சிதையும் சில தேவர் சிறுநெறி சேராமே வில்லாண்ட கனகத்திரள் மெருவிடங்கன் விடைபாகன் பல்லாண்டு என்னும் பதம் கடந்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. திருமூலநாயனார் அருளிய திருமந்திரம் 10ஆம் திருமுறை. வாழ்த்தவல்லார் மனத்து உள்ளுரு சோதியை தீர்த்தனை அங்கே திளைக்கின்ற தேவனை ஏத்தியும் எம்பெருமான் என்று இறங்கியும் ஆத்தம் செய்து ஈசன் அருள் பெறலாமே.
எம்பிரான் பரணதேவநாயனார் அருளிய 11ஆம் திருமுறை சிவபெருமான் திருவந்தாதி. தீயான மேனியனே செம்பவள குன்றமே தீயான சேராமற் செய்வானே. தீயான மேனியனே செம்பவள குன்றமே தீயான சேராமல் செய்வானே. தீயான செம்போர் புரிசை திருவாரூரா என்னை செம்போர் சிவலோகம் சே. தீயான செம்போர் புரிசை திருவாரூராய் என்னை செம்போர் சிவலோகம் சேர். தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய 12ஆம் திருமுறை. சடை மருங்கில் இளம்பிறையும் தனி விழிக்கு திருநுதலும் இடமருங்கில் உமையாளும் எம்மருங்கும் போதகணாம் புடை நெருங்கும் பெருமையும் முன் கண்டு அரசன் போற்றி சைப்ப விடை மருவும் பெருமானும் விரல் வேந்தற்கு அருள் கொடுத்தான். புடை நெருங்கும் பெருமையும் முன் கண்டு அரசன் போற்றி செய்ப்ப விடை மருவும் பெருமானும் விரல் வேந்தற்கு அருள் கொடுத்தான். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.